நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தோட அடுத்த அப்டேட்டை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கொடுத்துட்டாங்க. இதுவரையும் நிறைய நடிகர்களை வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அதே வகையில் இன்னைக்கு அறிமுகப்படுத்திய நடிகர் யார் அப்படின்னா சத்யராஜ். சத்யராஜ் வந்து ராஜசேகர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் தான் இந்த கூலி படத்தில் நடிக்க போகிறாங்க. அதை தான் இப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேருக்கு வந்து சத்யராஜ் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. ஏன்னா தலைவரை வந்து நிறைய முறை சத்யராஜ் வந்து வசைப்பாடி இருக்கார் அப்படிங்கிறதுனால எல்லாரும் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்காங்க. பட் சத்யராஜ் நடிக்கப் போகிறார் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே சத்யராஜே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். தலைவருக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் இருக்குது, எதிரியாகவே இருந்தாலும் அவங்களையும் வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் தலைவர். ஸோ அதனால தான் தலைவர் வந்து இந்த படத்தில் சத்யராஜ் நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இதே தலைவர் இடத்துல வேறொரு நடிகராக இருந்தால் சத்யராஜ் பண்ண வேலைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க படத்தில் அவங்கள நடிக்க வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் தலைவரோட மனசு என்ன அப்படிங்கிறது பற்றி நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தெரியுமே.